Hi hello friends, welcome to GTS Nursery. இன்னைக்கு வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான காம்போ ஆஃபர். எல்லாருமே திரும்ப திரும்ப என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்த ஒரு சூப்பரான வெரைட்டி கிரிக்கிரி ரோசஸில் மறுபடியும் காம்போ ஆஃபர் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நமக்கு இப்போ தான் வந்து கிரிக்கிரி ரோசஸில் எல்லா வெரைட்டிஸும் கிடைச்சது. ஸோ அந்த பிளான்ட்ஸ்லாம் என்னென்ன பிளான்ட் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பார்சல் சர்வீஸில் பிளான்ஸு சென்ட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MSS parcel service and professional கொரியரில் send பண்ணிகிட்ருக்கோம். MSS அப்படிங்கிறது மேட்டூர் பார்சல் சர்வீஸ் ஓப்பன் பாக்ஸாக சென்ட் பண்ணுற பிளான்ஸு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா MSS பொறுத்த வரைக்கும் பிளான்ஸ் நீங்கள் தான் போய் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஆஃபீஸில் அவங்க வந்து ஹோம் டெலிவரி பண்ண மாட்டாங்க, ஓப்பன் பாக்ஸாக சென்ட் பண்ணுவோம். பிளான்ட்டுக்கான சார்ஜும் பேக்கிங் சார்ஜ் மட்டும் எங்ககிட்ட பே பண்ணணும். கொரியர் சார்ஜ் நீங்கள் பிளான்ட் ரிசீவ் பண்ணும்போது பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா professional courier all over India home delivery available. ஒரு சில ஏரியாவில் வில்லேஜஸில் இருக்கீங்க அப்படின்னா, ஒரு 4 கிலோமீட்டருக்கு அதிகமாக இருக்கீங்க, டிஸ்டன்ஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹோம் டெலிவரி பண்ண மாட்டாங்க. நீங்கள் தான் போய் ரிசீவ் பண்ணிக்கணும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் செக் பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ உங்கள் ஏரியாவில் எங்கே ப்ரொஃபஷனல் இருக்குது, எங்கே MSS இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைலில் கூகுளில் போயிட்டு nearby MSS parcel service or nearby professional service அப்படின்னு சொல்லி போட்டிங்கனாவே உங்களுக்கு நியரில் இருக்கிற கொரியர் சர்வீஸ் காமிக்கும். ஸோ அதில் லொக்கேஷன் வித் ஃபோன் நம்பரோடு இருக்கும். ஸோ நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா, அதாவது அங்கே கொரியர் சர்வீஸ் அவைலபிளாக இருக்கா அப்படிங்கிறத கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நிறைய rose collections, new new varieties stock கொண்டு வந்திருக்கோம். ஸோ வாங்க பார்க்கலாம் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கிரிக்கிரி ரோஜா அப்படின்னா மினியேச்சர் வெரைட்டி அப்படின்னு சொல்லி மீனிங். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மினியேச்சர் ரோஸ்னாலும் கிரிக்கிரி ரோஸ்னாலும் ஒன்று தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கலர்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்றா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எப்போவுமே பூத்து குலுங்கி கொண்டு இருக்கிற இந்த மினியேச்சர் ரோசஸில் பேர்ல் ஆரஞ்சு கலர். எப்போவுமே நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும், எப்போவுமே ரீஸ்டாக் பண்ணிகிட்டே இருப்போம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான வெரைட்டி தான் இந்த பேல் ஆரஞ்சு கலர் கிரிக்கிரி ரோஸு. ரொம்ப சூப்பராக இருக்கும், நிறைய பூக்கும், குட்டி குட்டியாக பூத்தாலும் அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். ஒரு 3 பூ நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா தலையில் வைக்கும்போது அழகாக இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா தலையில் வைக்கிறத விட அழகுக்காக யூஸ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அழகுக்காக வீட்டுக்கு முன்னாடி எனி டைம் எனக்கு பூத்துக்கிட்டே இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ரோசஸ்லாம் ட்ரை பண்ணுங்கள். கிரிக்கிரி ரோஜா கொத்து கொத்தா கொத்து கொத்தா உங்களுக்கு பூத்துக்கிட்டே இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோ கிரிக்கிரி ரோஸ் தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ப்ளூம் ஆகிற ஸ்டேஜில் எல்லோ கலராக இருக்கும். ஃபுல்லாக ப்ளூம் ஆகி முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஷேடில் இருக்கும். சூப்பரான ஒரு வெரைட்டி, குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நிறைய பூத்துக்கிட்டே இருக்கக்கூடிய அழகான வெரைட்டி. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபேண்டா ஆரஞ்சு கலர் கிரிக்கிரி ரோஸ். அதோட பெட்டல்ஸ்லாம் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். ஸோ கிரிக்கிரி ரோஸ் அப்படின்னாவே அதோட லீவ்ஸ் எல்லாமே ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். ஸோ ஃப்ளவர்ஸ் எப்படி உங்களுக்கு மினியேச்சர் டைப்பில் இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு லீவ்ஸும் வந்து மினியேச்சர் டைப்பில் சூப்பராக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபேண்டா ஆரஞ்சு கலர் கிரிக்கிரி ரோஸ். நெக்ஸ்ட் ஒன் பார்த்துட்டு இருக்கிறது ரெட்டு கிரிக்கிரி ரோஸுங்க. ஸோ கிரிக்கிரினாவே இந்த மாதிரி தான் உங்களுக்கு மொட்டுக்கள் வைக்கும். சூப்பரான ஒரு சூப்பராக அழகாக பூக்கிற ஒரு வெரைட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க்கு கேஷ் கடை. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினியேச்சர் வெரைட்டியில் பூக்கிற மாதிரியான, சாரி மினியேச்சர் டைப்பில் பூக்கிற ஒரு சூப்பரான கிரீப்பர் வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா பிங்க்கு கேஷ் கட் அப்படின்னு சொல்லுவோம். பிங்க் கலரில் கொடி ரோஜா, ஓகேங்களா? ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டியாக பூக்கும். ஸோ இந்த 5 ரோசஸும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காம்போவாக தரப்போகிறேன். ஸோ இந்த 5 ரோசஸும் நீங்கள் காம்போவில் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த 5 ரோஸ் கூட ஒரு ரோஸ் பிளான்ட் ஃப்ரீயாக கொடுப்போம். செம்ம சூப்பரான ஒரு ஆஃபர். பாருங்களேன் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. அந்த 5 ரோசஸும் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா உங்கள் தோட்டமே அவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக மாறிடுங்க. ஸோ இன்னொரு சூப்பரான ட்ரிக் சொல்லட்டுங்களா உங்களுக்கு? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலர் இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த எல்லோ கலர் கூட ரெட் கலர் இல்லை பார்த்தீங்கன்னா இந்த ரோசஸில் ஒரு ரெண்டு ரெண்டு ரோசஸ் ஒரு பாட்டில் மாற்றி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே செடியில் 2 கலராக பூக்கிற மாதிரி, இல்லை 3 ரோஸ் கூட நீங்கள் ஒரே பாட்டில் மாற்றி வைக்கலாம். ஒரு 16 இன்ச்சு தொட்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த 16 இன்ச்சு தொட்டியில் நீங்கள் 3 ரோசஸுமே வந்து நட்டு வச்சிடலாம். இப்போ இந்த எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இப்போது இந்த ரெட்டு கிரிக்கிரி ரோஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோ கிரிக்கிரி, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேல் ஆரஞ்சு, இந்த 3 ரோசஸும் ஒரு பாட்டில் நட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 3 ரோஸும் ஒன்றா பூக்கும்போது உங்களுக்கு செம்மையாக இருக்குங்க. பார்க்க அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே தொட்டியில் என்னடா கலர் கலராக பூக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்கள் வீட்டு தோட்டத்தை அவ்வளோ கலர்ஃபுல்லாக மாற்றிடும், அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ரோஸ் வெரைட்டி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எனி டைம் பூத்துக்கிட்டே இருக்கும், ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸு. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வெரைட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பிங்க்கு கேஷ் கடு. ஸோ இது பார்த்தீங்கன்னா கொடி ரோஸ் வெரைட்டி. ஸோ உங்களுக்கு கொடியுமே க்ரீனிஷாக இருக்கும். கொடி ரோசஸில் நிறைய பூக்கள் பூக்கும், கொத்து கொத்தாக பூக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த லீவ்ஸ் எல்லாம் க்ரீனிஷாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் பூக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த பூ எதுக்குடா யூஸ் ஆகுது, அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாஸ்மின் ஃப்ளவரில் சென்டரில் வச்சு கட்டுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் பிளாஸ்டிக் ஃப்ளவர்லாம் வாங்கி கட்டுவீங்க இல்லையா ஜாஸ்மின் ஃப்ளவரில்? ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இதுலேயே கலர் கலராக நம்ம வந்து நிறைய பூக்கள் வைக்கும். Red colour, yellow colour, pearl orange colour, pink colour, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேண்ட் ஆரஞ்சு கலர், இந்த மாதிரி உங்களுக்கு 5 கலர்ஸும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலராக உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். இந்த 5 ரோஸ் காம்போ பிளான்ட்ஸ் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரோஸ் பிளான்ட்ஸ் ஃப்ரீ. ஸோ அது பார்த்தீங்கன்னா எங்களோட சாய்ஸ். எங்ககிட்ட என்ன பிளான்ட்ஸு ஸ்டாக் அதிகமாக இருக்கும் அந்த பிளான்ட்ஸை கொடுப்போம். ஸோ அது மட்டும் நீங்கள் சூஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த 5 ரோசஸும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 400 மட்டும்தான். ஸோ இது கூட எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரோஸ் பிளான்ட்ஸும் ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 120 ருபீஸ் பக்கம் உங்களுக்கு இதில் உங்களுக்கு லாபமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த ஆஃபர் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வேணுங்கிறவங்க கிரிக்கிரி ரோஸ் காம்போ அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு 400 ப்ளஸ் ஷிப்பிங் அண்டு பேக்கிங் வந்துடும். சூப்பராக இருக்கும். நிறைய பூக்கிற ஒரு அழகான வெரைட்டி. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் கொண்டு வந்திருக்கேன். ஒரு 20 செட்டு தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டக் டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு சூப்பரான ஆஃபரோடு பார்க்கலாம். பாய், thank you.